குலதெய்வம் கோவிலுக்கு போகணும் கண்டிப்பாக. ஆடி மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம் போயிட்டு நம்ம குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு வரோம். எப்படி வேண்டிட்டு வரணும்?
இல்லாதவங்க
நம்ம வந்து போனோம்னா பைசா ஏதாவது உங்கள் வேண்டுதல் அதில் வச்சு மஞ்சள் துணியில் கட்டி. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஆடி மாதத்தில் எல்லாருக்கும் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, பார்த்துருப்பீங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போகணும் கண்டிப்பாக. ஆடி மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதத்தில் நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம போய் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு வந்தோம்னா நம்ம கஷ்டங்கள்லாம் தீ தீரும்.
இந்த
நமக்கு நம்ம முதல்ல வேண்டுறது குலதெய்வம் தானே. அந்த குலதெய்வத்துக்கு நம்ம போயிட்டு வரணும் இல்லையா? அதில் இந்த மாதம் ரொம்ப உகந்த மாதம், புரியுதுங்களா? ஆடி மாதம். ஆடி மாதத்தில் நம்ம போயிட்டு நம்ம குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு வரோம். எப்படி வேண்டிட்டு வரணும்? போகிறதுக்கு முன்னையே பொங்கல் வைக்கணும். அது வந்து எல்லாருக்கும் பழக்கம் இருக்கா? நம்ம குலதெய்வம்னு இருந்தால் பொங்கல் வைக்கணும், அதுதான் முறை, அதான் நல்லது வேற இல்லைங்களா? அடிக்கடிக்கா நம்ம போகிறோம் இல்லையே. அதனால் வைக்க முடியாதவங்க நம்ம வந்து போனோம்னா பைசா ஏதாவது உங்கள் வேண்டுதல் அதில் வச்சு மஞ்சள் துணியில் கட்டி வேண்டி வச்சுக்கோங்க. முடிச்சு போட்டு வீட்லேயே வச்சுக்கோங்க. வீட்டில் ரெடி பண்ணிடணும். இதை எங்கே குலதெய்வ கோயிலில் உண்டியில் போடுறதுக்கு இது ரெண்டு. நம்ம போகிறோம், போயிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு பொங்கல் வைக்க தந்தால் பொங்கல் வச்சுக்கிட்டு இந்த உண்டியில் காணிக்கையை செலுத்திடணும். செலுத்திட்டு வரும்போது என்ன பண்ணணும்? முடிச்சுட்டு வரும்போது குலதெய்வ கோயிலுக்கு போடுறதுல மண் எடுத்துக்கிட்டு, கொஞ்சம் மண் எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சள் துணியை நம்ம ரெண்டாவது கையில் எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போகிறோம்ல, அதில் இந்த மண்ணை எடுத்து அதில் வச்சு முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். சரிங்களா? எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்த பிற்பாடு அதை பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சிட்டிங்கன்னா நம்ம டெய்லி சாமி கும்பிட்றோம் இல்லையா? அப்போ அந்த சாமி கும்பிடும்போது நம்ம குலதெய்வத்தை நினச்சி கும்பிடுற மாதிரி அர்த்தம், புரியுதுங்களா? அப்போது நம்ம நினைக்கிறோம், நம்ம குலதெய்வத்தை முதல்ல நினைக்கணும். நினச்சோம்னா நமக்கு இந்த தடங்கள்லாம் வருது பார்த்திங்களா? ஒரு வேலை செய்ய வே வேலைக்கு ஏதாவது ஒரு வேலையை எடுத்து பண்ணுறோம் புதுசாக, அதில் தடங்கள் வரும் இல்லையா? ஐயோ எடுத்த வேலை முடியலையே அப்படி இருக்கும். அதெல்லாம் இருக்காது. அதுக்காக தான் நம்ம அப்பப்போ கோயிலுக்கு ஓட முடியாது இல்லை. அதனால் குலதெய்வ மண்ணை எடுத்துகிட்டு வந்து அதை பூஜை அறையில் வச்சு நம்ம விளக்கேற்றும் போது அதை நம்ம வச்சுக்கிறோம். அப்போ நம்ம அந்த மண் வச்சுக்கிறோமா. அடுத்து என்ன பண்ணணும்னா திருநீர் அங்கேருந்து வாங்கிட்டு வரணும் கண்டிப்பாக. கொஞ்சம் நிறையவே கொஞ்சம் கேட்டால் இருக்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்தால் நம்ம சாமி கும்பிட்டு அந்த குலதெய்வ திருநீரை வச்சுக்கணும்.
இதுதான் குலதெய்வம் போயிட்டு வர, கோயிலுக்கு போயிட்டு வர ஒரு ஐதீகம். நம்ம அதை நம்ம வந்து இது பண்ணி நம்ம அதை அந்த முடிச்ச நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை மாதிரி செய்யுங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லா சாமியும் கும்பிட்றோம், ஆனால் நமக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தெய்வத்தை கும்பிட்ட பிற்பாடு தான் இந்த சாமியே ஒத்துக்கும். புரியுதுங்களா? அது ஒரு க இது இருக்குது. அதனால் அதுக்கு தான் எங்கே யார் வந்து ஒரு பொண்ணு கேட்க வந்தாலும் எது கேட்க வந்தாலும் உங்கள் குலதெய்வம் என்னன்னு கேட்பாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை கும்பிட்டோம்னா எந்த தடங்கள் த இது இல்லாத அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம கூடவே இருந்து அவங்க பார்த்துப்பாங்க. அதை இதை இந்த ஆடி மாதத்தில் அவ்வளோ ஒரு விசேஷம். போயிட்டு வந்தால் இத்தனையும் செய்யுங்க. இதையும் இதை இந்த முடிச்சு எடுத்துகிட்டு வாங்க, காணிக்கையை போடுங்க, வேண்டுதல் வச்சுக்கிருக்கீங்கள அதை சொல்லிட்டு போடுங்க, நிறைவேறும். சரிங்களா? இதை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.